வடிவேல் அவர்களோட உண்மை முகம் இதுதானா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நாளுக்கு நாள் வந்து வடி வடிவேல் மீது வந்து ஒரு மரியாதையும் அவர் பண்ண காமெடி கூட வந்து இப்போ சிரிப்பு வர மாட்டேங்கிறது. அதாவது விவேக்குக்கு கால் பண்ணி வடிவேல் அவர்கள் ஒரு நாள் வந்து செமையா வந்து திட்டிருக்காங்களாம். அது எதுக்காக அப்படிங்கிற டீட்டெயிலான விஷயத்தை தான் பேச போகிறோம். அதாவது வடிவேல் கூட நடித்த நடிகர்கள் பல பேர் வந்து இப்போ வந்து வடிவேலை வந்து விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார்கள். வடிவேலோட உண்மை முகத்தை வந்து வெளிப்படையாக வந்து உடைத்து கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் வந்து ஒரு பிரபல நடிகர் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நான் வடிவேல் கூட நடித்து கொண்டு இருப்பேன். சில டைம் வந்து வடிவேலை விட அதிகமாக நான் ஸ்கோர் பண்ணிட்டா அந்த நடிகர்களை வந்து கூட வந்து வச்சுக்க மாட்டாங்க. அடுத்த நாள் வந்து கால் ஷீட் வந்து கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி வடிவேலை மதிக்காத நடிகர்களையும் வந்து கூட வந்து வச்சுக்க மாட்டாங்க, கால் ஷீட் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவங்க கூட நடிக்க வந்து ஒத்து ஓகே சொல்ல மாட்டாங்க. அடுத்த நாள் வந்து அவங்கள வந்து விட்டுருவாங்க. அந்த வகையில் வந்து ஒரு நாள் வந்து என்னையும் வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து விவேக் அவர்களும் எனக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்த நாளே வந்து விவேக்குக்கு கால் பண்ணி வடிவேல் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. எதுக்கு நீ அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்குற, ஸோ வந்து அவங்கள ஏன் வளர்த்தி விடுற, அவங்களாம் நடிப்பே தெரியும், அவங்களாம் ஏன் இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து விவேக் சார் வந்து இல்லை, அவங்க வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, குழந்தை குட்டிலாம் வந்து இருக்குது, இப்போ நடிப்பு தான் தொழில்னு வந்துட்டாங்க, அவங்களுக்கு நாம் ஏதாவது சின்ன உதவி செய்யணும்ல, நான் வாய்ப்புலாம் தேடி கொடுக்கல, சும்மா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன உதவி செஞ்சேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. என்னமோ பண்ணு போப்பா அப்படின்னு சொல்லி விவேக் கிட்ட வந்து வடிவேல் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து தான் கூட நடிக்கும் நடிகர்கள் வேறு எந்த நடிகர்கள் கூடயும் நடிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஸோ த அந்த நடிகர்கள் வந்து வேறு ஏதாவது பெரிய வாய்ப்பு கிடைச்சாலுமே வந்து வடிவேல் அவர்களுக்கு பொறுக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த நடிகர் வந்து சொல்லியிருக்காங்க.